வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஸ்கூல்ஸ் ஆஃப் ஜூரிஸ்ப்ருடன்ஸ் அதான் பார்க்க போகிறோம். ஜூரிஸ்ப்ருடன்ஸில் இருக்கிற ஸ்கூல்ஸ்லாம் என்னென்ன மாதிரியான ஸ்கூல்ஸ், அது ஒன்று ஒன்னோட டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படிங்கிறத முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னால் நீங்கள் ஒரு லா ஸ்டூடெண்ட் அப்படின்னா நம்ம சேனலில் தொடர்ந்து லா சப்ஜெக்ட் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு வர்றோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஜூரிஸ்ப்ருடன்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூரிஸ்ப்ருடன்ஸ் அப்படிங்கிறது லா அப்படின்னா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது, அது எதுக்கு நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுற ஒரு சப்ஜெக்ட் தான் வந்து ஜூரிஸ்ப்ருடன்ஸ் அப்படின்னு சிம்பிளாக சொல்லலாம். பொதுவாக இந்த ஜூரிஸ்ப்ருடன்ஸை பொறுத்த வரைக்கும் இதில் டிஃப்ரெண்ட்ஸ் பீப்புள் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சேர்ந்தது நம்ம வந்து ஸ்கூல்ஸ் ஆஃப் தாட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஒரு அறிஞர்களும் அவங்களோட ஒப்பீனியனை வந்து லா அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்த இந்த ஒரு ஒரு விளக்கமும் தான் வந்து நமக்கு ஸ்கூல்ஸ் ஆஃப் ஜூரிஸ்ப்ருடன்ஸ் அப்படிங்கிற டாபிக்கில் நம்ம படிப்போம். இதில் முதல்ல நம்ம படிக்க போகிறது என்ன அப்படின்னா நேச்சுரல் லா ஸ்கூல். அதாவது ஒரு லா அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த நேச்சுரல் லா ஸ்கூலுக்கு கீழே என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, பிலாசபிக்கல் ஸ்கூல்ஸ் ஆஃப் லா அப்படின்னு சொல்லலாம். இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க நல்ல விஷயம் எது கெட்ட விஷயம் எது அப்படிங்கிறத பேஸ் பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு லா அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்ல லாவாக தான் இருக்க முடியும். அதாவது ஒரு குடிமகனுக்கு நல்ல விஷயத்த கொடுக்கறது தான் ஒரு சட்டமாக இருக்க முடியும் அப்படிங்கிறது இதோட பேசிக் கான்செப்டாக இருக்கும். இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் எப்படி குறிப்பிடுவாங்க அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வரும் பொழுது அது குடிமக்களுக்கு எதிராக இருந்துச்சு அப்படின்னா அந்த குடிமக்கள் அதை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்கூல் ஆஃப் தாட்டில் இருக்க அறிஞர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த நேச்சுரல் லா அப்படிங்கிறது உலகம் ஃபுல்லாகவே ஒரே மாதிரி இருக்கும். அதாவது ஒரு மனிதனுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் தான் லாவாக இருக்கணும் அப்படிங்கிறது யூனிவர்சல் லா, எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கு. இப்போ உதாரணமா ஒரு கவர்மெண்ட் வந்து ஏழை மக்கள் யாரும் சாப்பாடு எடுத்துக்க கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க அப்படின்னா, இது நம்ம இந்த சட்டத்தை பார்க்கும் பொழுதே தெரியும், இது வந்து மனித நேச்சருக்கு எகெயின்ஸ்டா இருக்கு. அதாவது ஏழைகள் வந்து சாப்பாடே சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது யாராலையும் ஏற்றுக்கொள்ள கூடாததா இருக்கு. ஒரு சட்டம் அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லது செய்யறதா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நேச்சுரல் ஸ்கூல் ஆஃப் லால இருக்கிற இங்க இந்த அறிஞர்களோட தாட்டா இருக்கும். இந்த நேச்சுரல் ஸ்கூல் ஆஃப் லால அரிஸ்டாட்டில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சட்டம் அப்படிங்கிறது நியாயமானதா இருக்கணும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அடுத்ததா ஜான் லாக் அப்படிங்கிற ஒரு அறிஞர் எப்படி குறிப்பிடுறாரு அப்படின்னா, மனிதன் அப்படிங்கிறவன் அவனுக்கு இயற்கையாவே சில உரிமைகள் உள்ளது அப்படின்னு குறிப்பிடுறாரு. உதாரணமா அவன் தன்னோட உயிரை பாதுகாத்துக்கிற வேண்டிய உரிமை வந்து அவனுக்கு இருக்கு. அதுபோல அவன் குறிப்பிட்ட சொத்தை வச்சுக்கிறதுக்காக உரிமை வந்து அவனுக்கு இருக்கு. அதுபோல சுதந்திரத்திற்கான உரிமையும் அவனுக்கு இருக்கு அப்படிங்கிறத இந்த நேச்சுரல் ஸ்கூல் ஆஃப் லால ஜான் லாக் அப்படிங்கிறவர் குறிப்பிடுறாரு. அடுத்ததா தாமஸ் அக்வினாஸ் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சட்டம் அப்படிங்கிறது அந்த சட்டத்தை உருவாக்குறவங்களுக்கும் அது யாருக்காக உருவாக்கப்படுதோ அவங்களுக்கும் நன்மை பயக்கும் அடிப்படையில் நியாயமா இருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இந்த நேச்சுரல் ஸ்கூல் ஆஃப் லாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சட்டம் அப்படிங்கிறது மனிதனுக்கு நன்மை பயக்கிறதா இருக்கிறது தான் பெஸ்டா இருக்கும் அப்படிங்கிறது இந்த அறிஞர்களோட கருத்தா இருக்கு. இப்போ இதோட கிரிட்டிசிசம் என்ன அப்படின்னா, இப்போ நல்லது கெட்டது அப்படிங்கிறது ஒரு ஒரு மனிதனுக்கும் மாறுபடும். ஒரு மனிதனுக்கு நல்லது அப்படின்னு தோன்ற விஷயம் இன்னொரு மனிதனுக்கு அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூல அது கெட்டதா இருக்கும். இது ஒரு முக்கியமான பிரச்சனையா இந்த நேச்சுரல் ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ்ல இருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க போற ஸ்கூல் என்ன அப்படின்னா அனலிட்டிக்கல் ஸ்கூல் ஆஃப் தாட், அதாவது பாசிட்டிவ் லா அப்படின்னு சொல்லலாம். இந்த அனலிட்டிக்கல் ஸ்கூல் ஆஃப் தாட்டை பொறுத்த வரைக்கும் ஜான் ஆஸ்டின் தான் இதை வந்து இந்த கோட்பாடை வந்து முன்மொழிஞ்சிருப்பாரு. இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பவர் இருக்கும். அந்த பவர் என்ன சட்டம் கொண்டு வருதோ அதை வந்து மக்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அப்படி அவங்க ஃபாலோ பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு தண்டனைகள் வழங்கப்படும் அப்படிங்கிறது தான் இந்த ஜான் ஆஸ்டினோட இந்த அனலிட்டிக்கல் ஸ்கூல் சொல்றது. இதுல ஒரு சட்டம் அப்படிங்கிறது நல்லதாக இருக்கா கெட்டதாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கவர்மெண்ட் ஒரு சட்டம் கொண்டு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் அதை ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படிங்கிற கான்செப்டுக்கு கீழே இது வரும். உதாரணமாக பார்த்தோன்னா, இப்போது கவர்மெண்ட் வந்து நம்ம கார் ஓட்டிகிட்டு போகும்பொழுது சீட் பெல்ட் வந்து கட்டாயமாக போடணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வருது அப்படின்னா, இந்த சட்டம் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத யாரும் கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. இது ஒரு ரூல்ஸாக பார்க்கப்படும். இதை கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் பார்ப்பாங்க. அப்படி நம்ம சீட் பெல்ட் போடாமல் கார் ஓட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா அதற்கு வந்து நம்ம வந்து ஃபைன் பே பண்ணுறதா ஆயிடும். இதை தான் வந்து இந்த அனலிட்டிக்கல் ஸ்கூலில் வந்து குறிப்பிடுறாங்க. இந்த அனலிட்டிக்கல் ஸ்கூல் ஆஃப் தாட்ஸை பொறுத்த வரைக்கும் முக்கியமான சட்ட அறிஞர்கள் யார் அப்படின்னா ஜெர்மி பெந்தம் அப்படிங்கிறவர். அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சட்டம் அப்படிங்கிறது ஒரு ரூல்ஸ் தானே தவிர ஒரு லா அப்படிங்கிறது கொண்டு வந்தோம்னா அதை லாவாக தான் பார்க்கணுமே தவிர இது மனிதனுக்கு இது மொராலிட்டிக்கு எகெயின்ஸ்டா இருக்கா அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை அப்படிங்கிறது ஜெர்மி பெந்தமோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் குறிப்பிடுறாரு. அடுத்ததா ஜான் ஆஸ்டின் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு கவர்மெண்டோட கமாண்டு தான் வந்து லாவா இருக்கணும். அப்படி அந்த கமாண்டை ஃபாலோ பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஜான் ஆஸ்டின் வந்து அனலிட்டிக்கல் ஸ்கூல் ஆஃப் ஜூரிஸ்ப்ருடன்ஸில் குறிப்பிடுறாரு. இப்போது இந்த அனலிட்டிக்கல் ஸ்கூல் ஆஃப் ஜூரிஸ்ப்ருடன்ஸை பொறுத்த வரைக்கும் இதோட கிரிட்டிசிசம் என்ன அப்படின்னா, இப்போ இவங்க சொல்கிற விஷயத்த காமனாக திங்க் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு சட்டம் வந்து தவறாக கொண்டு வருது, ஒரு குடிமகனுக்கு எகெயின்ஸ்டாக கொண்டு வருது அப்படின்னா அங்கே அது எப்படி வந்து இந்த சமுதாயத்தில் பார்க்கப்படும் அப்படிங்கிறது ஒரு கொஸ்டினாக இருக்குது. உதாரணமாக ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு சட்டம் கொண்டு வருது, என்ன சட்டம் அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு எகெயின்ஸ்டா எதுவுமே பேசக்கூடாது, எந்த ஒரு நபரும் கவர்மெண்ட்டை எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே அதை கண்டிப்பாக அவன் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இந்த அனலிட்டிக்கல் ஸ்கூல் ஆஃப் ஜூரிஸ்ப்ருடன்ஸை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு சாதாரண மனிதனுக்கு இந்த சட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக அங்கே அமைஞ்சிரும். அடுத்ததா ஹிஸ்டாரிக்கல் ஸ்கூல் ஆஃப் ஜூரிஸ்ப்ருடன்ஸ், இதோட மீனிங் என்ன அப்படின்னா, இது எதன் அடிப்படையில் கொண்டு வரப்படுது அப்படின்னா, இங்கே கவர்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு சட்டத்தை உருவாக்கலை, மாறா மக்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையில பயன்படுத்துகிற அவங்களோட பழக்க வழக்கங்கள் தான் ஃபியூச்சரில் ஒரு சட்டமாக மாறுது அப்படிங்கிறத ஒரு சில அறிஞர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சட்டம் வந்து அவங்களோட வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி ஏற்படுதே தவிர கவர்மெண்ட் வந்து புதுசு புதுசாக எந்த ஒரு விஷயத்தையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணல அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமாக நம்ம இந்தியாவில் முன்னாடிலாம் பார்த்தோன்னா ஒரு சட்டம் அப்படிங்கிறது எழுதப்படாததுக்கு முன்னாடியே திருமண சடங்கு அப்படிங்கிறது நடைபெற்றுச்சு. அதுபோல் கிராமங்கள்லாம் பார்த்தோன்னா சொத்து அப்படிங்கிறது அப்பாவிற்கு பிறகு வந்து மகனுக்கு தான் அப்படிங்கிறது அடிப்படையிலே எல்லாரும் ஃபாலோ பண்ண ஒரு விஷயமா இருந்துச்சு. இப்போது இதெல்லாம் வந்து ஒரு லா அப்படிங்கிறது வராதுக்கு முன்னாடியே மக்கள் வந்து ட்ரெடிஷ்னலாகவே அவங்களோட பண்பாட்டிலே அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. ஃப்யூச்சரில் இப்போ கரண்ட்டில் இது ரெண்டுமே வந்து ஒரு லாவாக வந்து மாறி இருக்கு. இதை தான் வந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் ஸ்கூல் ஆஃப் ஜூரிஸ்ப்ருடன்ஸில் அறிஞர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. இதில் முக்கியமான அறிஞர்கள் யார் அப்படின்னா ஃபென்ரிச் ஸ்ராவனி. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா சட்டம் அப்படிங்கிறது மக்களோட கலாச்சாரத்திலிருந்து தான் உருவாகுது அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. அடுத்த அறிஞர் யாருன்னா ஹென்ரி மேன். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா ஒரு பழக்க வழக்கம்தான் ஒரு ஒப்பந்தமாக மாறி அதன் அடிப்படையில் ஒரு சட்டமாக உருமாறுது அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இப்போ இந்த ஹிஸ்டாரிக்கல் ஸ்கூல் ஆஃப் ஜூரிஸ்ப்ருடன்ஸை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கிற கிரிட்டிசிசம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சில மக்கள் வந்து தவறான பழக்க வழக்கங்களை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம லாவாக மாற்ற முடியுமா அப்படிங்கிறது கொஸ்டினாக இருக்குது. உதாரணமாக முன்னாடியெல்லாம் இந்தியாவில் அன்டச்சபிலிட்டி, அதாவது தீண்டாமை அப்படிங்கிறது பரவலாக மக்களால் ஃபாலோ பண்ணி கொண்டு வரப்பட்டதாக இருந்துச்சு. அதாவது ஒரு குறிப்பிட்ட வகையான மக்களை யாருமே தொட்டு பேசுறதுக்கு தயங்குவாங்க. இது வந்து அன்டச்சபிலிட்டியா ட்ரெடிஷ்னலாவே இந்தியாவில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ அதற்கு எதிராக வந்து சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வந்துட்டாங்க. இதுதான் வந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் ஜூரிஸ்ப்ருடன்ஸ்ல இருக்கிற மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு. ஒரு மக்கள் வந்து அவங்களோட ட்ரெடிஷன்ல தவறாக கொண்டு வரும் பொழுது அங்கே இந்த ஹிஸ்டாரிக்கல் ஜூரிஸ்ப்ருடன்ஸ் அப்படிங்கிறது எந்த அளவில் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது ரொம்ப கொஸ்டினபிளாக இருக்குது. அடுத்ததா சோசியாலஜிக்கல் ஸ்கூல் ஆஃப் ஜூரிஸ்ப்ருடன்ஸ். இந்த சோசியாலஜிக்கல் ஸ்கூல் ஆஃப் ஜூரிஸ்ப்ருடன்ஸை பொறுத்த வரைக்கும் இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த சமுதாயத்தில் மக்களுக்கு ஏதேனும் ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அந்த ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் வந்து சட்டத்தை வந்து கொண்டு வருவாங்க. இப்படி தான் ஒரு சட்டமானது இருக்கணும் அப்படின்னு குறிப்பிடுறது தான் இந்த சோசியாலஜிக்கல் ஸ்கூல் ஆஃப் ஜூரிஸ்ப்ருடன்ஸ். இதில் உதாரணமாக நம்ம பார்த்தோம்னா ஒரு 100-200 வருடங்களுக்கு முன்புலாம் டிராஃபிக் சிக்னல்ஸ் அப்படிங்கிறது எங்கேயுமே கிடையாது. இப்போ வாகனங்களோட பெருக்கம் அதிகமாக அதிகமாக மக்கள் வந்து நிறைய வாகனங்களை யூஸ் பண்ணும் பொழுது அங்கே அவங்க ஒரு கூட்ட நெரிசலாக பயணம் பண்ணுற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அங்கே அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு சேஃப்டியான ஜேர்னி அப்படிங்கிறது தேவைப்படுது. இங்கே கவர்மெண்ட் வந்து டிராஃபிக் சிக்னலை ஏற்படுத்தி டிராஃபிக் ரூல்ஸை வந்து அவங்க கொண்டு வர்றாங்க. இதனால் மக்களுக்கு இருக்கிற அந்த ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது சால்வ் ஆகுது. ஒரு சட்டம் அப்படிங்கிறது இப்படி தான் மக்களுக்கு ஒரு ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்காக கொண்டு வரணும் அப்படின்னு குறிப்பிடுறது தான் இந்த சோசியாலஜிக்கல் ஸ்கூல் ஆஃப் ஜூரிஸ்ப்ருடன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த சோசியாலஜிக்கல் ஸ்கூல் ஆஃப் ஜூரிஸ்ப்ருடன்ஸை பொறுத்த வரைக்கும் பிரபலமான சட்ட அறிஞர் யார் அப்படின்னா ராஸ்கோ பவுண்ட். இவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு சட்டம் அப்படிங்கிறது சமுதாயத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கான ஒரு கருவியா இருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இப்போ இந்த சோசியாலஜிக்கல் ஸ்கூல் ஆஃப் ஜூரிஸ்ப்ருடன்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்கிற மிகப்பெரிய கிரிட்டிசிசம் என்ன, இதுல இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம அந்த சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம சட்டத்தை மாற்றிக்கிட்டே வரும் பொழுது மக்கள் வந்து ஒரு கட்டத்தில் குழப்பத்திற்கு ஆளாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சட்டம் அப்படிங்கிறது நிலையா இருந்தாதான் மக்கள் அதை ஃபாலோ பண்றதுக்கு எளிமையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா realistic school of jurisprudence. Realistic school of ஜூரிஸ்ப்ருடன்ஸை பொறுத்த வரைக்கும் இதோட மீனிங் என்ன அப்படின்னா, ஒரு சட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு சட்டமும் ரிட்டனாக எழுதப்பட்டு முறையாக இருக்கிறது எந்த பயனையுமே தராது. அதற்கு பதிலாக நீதிபதிகள் அவங்க கொண்டு வர்ற ஜட்ஜ்மெண்ட்டு கரண்டில் நடக்கிற ப்ராப்ளம்ஸுக்கு மிகப்பெரிய வழக்கறிஞர்கள் கொடுக்குற சொல்யூஷன் எல்லாமே ஒரு சட்டமாக மாறும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. உதாரணமாக ஒரு நீதிபதி அப்படிங்கிறவர் ஒரு கேஸுக்கு ஒரு விஷயத்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா, அதே மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இந்த சமுதாயத்தில் நடக்கும் பொழுது அந்த ஜட்ஜ்மெண்ட்டே ஒரு சட்டமாக வந்து மாறணும் அப்படிங்கிறத இந்த ரியலிஸ்டிக் ஸ்கூல் ஆஃப் ஜூரிஸ்ப்ருடன்ஸில் அறிஞர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. உதாரணமாக இப்போ ஒரு ஏழை நபர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட குழந்தை பசியில் அழுகும் பொழுது அந்த பசியை போக்குறதுக்காக அவர் ஒரு கடையில் உணவை திருடிடுறாரு. இப்போ இப்படி ஒரு சொசைட்டியில் இப்படி ஒரு ப்ராப்ளம்ஸ் வரும் பொழுது இங்கே ஜட்ஜஸ் வந்து எப்படி ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரு லாவை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுற ஒரு ஜட்ஜ் வந்து எப்படி வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாருன்னா, இவர் திருடுறது அப்படிங்கிறது ஒரு குற்றமாக கருதப்படுது, அதனால இவர் திருடி இருக்காரு, அதனால இவர் சிறைக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாரு. இதே ஒரு கருணை உள்ளம் கொண்ட ஒரு நீதிபதி வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா, அவருக்கு ஆக்சுவலாக வந்து உதவி தான் தேவைப்படுது, அவருக்கு தேவையான உதவியை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுப்பாரு. இங்க இந்த ரியலிஸ்டிக் ஸ்கூல்ல இருக்கிற விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சொசைட்டில நடக்கிற சில பிரச்சனைகளுக்கு சட்டத்தின் மூலமா பதில் கொடுக்கறத விட அதை தெளிவாக அப்ரோச் பண்ணி அதற்கு தெளிவான பதிலாக ஒரு சட்டம் கொண்டு வரும் பொழுது அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதுல ஃபேமஸான திங்கர்ஸ் யார் அப்படின்னா ஆலிவர் வெண்டன். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, லா அப்படிங்கிறது ஒரு லாஜிக்கா இருக்கக்கூடாது, அது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இப்போ இந்த ரியலிஸ்டிக் ஸ்கூல் ஆஃப் ஜூரிஸ்ப்ரூடன்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்கிற மிகப்பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, ஒரு நீதிபதி அப்படிங்கிறவர் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாரு. இப்படி ஒரு ஒரு நீதிபதியும் வேறு வேறு பாயிண்ட் ஆஃப் வியூல ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும் பொழுது அங்க ஒரு குழப்பமான மனநிலை ஏற்படும் அப்படிங்கிறத இதுல இருக்கிற மிகப்பெரிய கிரிட்டிசிசமா பார்க்குறாங்க. இது போல இன்னும் பல வீடியோக்கள் நம்ம சேனல்ல இருக்கு, மறக்காம பாருங்க. Thank you for வாட்சிங்.